வணக்கம். இப்போ நான் உங்களுக்கு காமிக்கிறது என்ன அப்படின்னா, 18 சித்தர்கள். இந்த 18 சித்தர்களும் என்னென்ன பாடல்கள் பாடினாங்கள், அதாவது ஓலைச்சுவடிகளில் அந்த காலத்தில் இருந்ததை வெள்ளையர்கள் நம்ம நாட்டை ஆளும்போது அவங்க நாட்டிலேருந்து கொண்டு வந்தாங்க இயந்திரங்கள். அந்த இயந்திரங்களை பயன்படுத்தி நம்மளுடைய முன்னோர்கள் என்ன செஞ்சாங்க, ஒன்று விடாமல் ஓலைச்சுவடிகளில் இருந்ததை பூராத்தை எடுத்து இதை நூலாக வெளியிட்டாங்க. அந்த மாதிரி வந்த, அதாவது இதெல்லாம் புக்கெல்லாம் தனித்தனியாக பிஞ்சு தனித்தனியாக போயிடுச்சு. இருந்தாலும் அதை பூராத்தையும் எடுத்து ஒவ்வொரு பக்கமாக எடுத்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அந்த அடிப்படையில் இன்றைக்கி நான் காமிக்கிறது என்னென்னா பாம்பாட்டி சித்தர் பாடல். இதில் வந்து நான் சொல்கிறத காட்டு நேரடியாக காமிச்சு நான் எழுத சொல்கிறேன் உங்களை. காரணம் என்னென்னா, பூரல்கள் பூரா வந்து காலத்தால் அழிஞ்சு போகுது. பூரா இன்றைக்கி நவீன நாகரிங்கிற பேரில் என்ன சொல்கிறது, கலியுகத்தில் போக்கு வேறு மாதிரி போய்கிட்டு இருக்கு. அதனால நம்ம தமிழன் குடும்பத்தை சேர்ந்தவங்க யாராவது ஒருத்தலாவது இதை பார்த்து எழுதி வச்சுக்கிட்டா நம்மளுடைய சந்ததிகளுக்கு பயன்படும். இப்போ தான் காமிக்கிறேன் நான் உங்களுக்கு. ஆனால் என்னுடைய சந்ததிகள் இதை பயன்படுத்துறது மாதிரி தெரியலை. அதனால இப்போ என்னால் பயன்படுத்த முடியாத நீங்கள் ஏதாவது பயன்படுத்துவீங்க அப்படிங்கிறதுக்காக நான் எழுதுகிறேன். இது காமிக்கிறேன் நேரடியாக. பாம்பாட்டி சித்தர் பாடல் எழுதிக்கிறேங்க. நேரடியாக எழுதுங்க. சக்கு சக்குன்னு தயவு செய்து கொஞ்சம் வேகமாக எழுதுங்க. ஏன்னா அடுத்தடுத்து நிறையா பாடல் இவர் எழுதியிருக்காரு. கொஞ்சம் வேகமாக எழுதிக்கிறேங்க. ஏன்னா இதெல்லாம் தேவ ரகசியங்கள். எவ்வளவோ தேவ ரகசியங்கள் நம்ம தெரியாமல் தேடி தேடி எத்தனையோ குருமார்களை தேடி தேடி போய் அலையிறோம். ஆனால் உங்களை தேடி வருது, அதை பயன்படுத்திக்கிறீங்க. கொஞ்சம் வேகமாக எழுதுங்க. எதுக்கு கொஞ்சம் புரியலைன்னா லேசாக நான் சொல்லிக்கிறவா, என்ன அறிவு தெரிஞ்சதை சொல்கிறேன். தெளிந்து தெளிந்து தெளிந்தாடு பாம்பே, அதாவது நல்லா இந்த உலகத்தில் எதுவுமே அப்பா அம்மா அண்ணன் தம்பி தங்கை உற்றார் உறவினர்கள் இதெல்லாம் மாயை அப்படின்னு தெரிஞ்ச பிறகு மனம் தெளியும்ல, அந்த மாதிரி தெளிந்து தெளிந்து தெளிந்தாடு பாம்பே. சிவன் சீர் பாதங் கண்டு தெளிந்தாடு தெளிந்தாடு பாம்பே. ஆடு பாம்பெலின் பாம்பெலின் தாடு பாம்பே. பாம்பு அதாவது பாம்பு எப்படி நெளியுது அதே மாதிரி பாம்பு ஆடும் பாம்பே தெளிந்தாடும் பாம்பே. சிவன் அடியனை கண்டோமென்றாடும் பாம்பே. நீடு பத நமக்கென்றன் நீடுபத நமக்கென்றன் சொந்தமென்ற நித்தியமென்றே பெருமுத்திரை என்றே பாடும்போது மாதி பத நினைத்தே பண்ணி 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 பரவி நின்றாடு பாம்பே. எழுதிக்கிறேங்க. அதே மாதிரி பொன்னொழி போல வெங்கும் பூரணமாய் பூவின் மனம் போல தங்கும் பொற்புடையதாய் மண்ணும் பல உயிர்களின் மன்னிப் பொருத்தும் வள்ளலடி வணங்கி நின்றாடு பாம்பே. எள்ளின் நெய் போல இறங்கு நிறைந்த, அதாவது எள்ளில் எப்படி சின்ன எள்ளு, அந்த எள்ளுக்குள்ளே எப்படி எண்ணெய் நிறைஞ்சி இருக்குதோ அதுபோல ஈசன் பாத வாசமலர் என்று எண்ணியே, ஈசன் பாதந்தே வாசம் அந்த மாதிரி எண்ணி உள்ளபடி என் புத்தியே ஓங்கி நிற்கவே ஓங்கி அடங்கி தெளிந்தாடு பாம்பே. இந்த உலகத்தில் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு ஈசன் அடிக்கு நிகர் இந்த உலகத்தில் எதுவுமே இல்லைன்னு தெளிந்து மனம் ஒன்ற வேண்டும். அதுக்காகன ஒரு இது. அண்ட பிண்டன் தந்த வெங்கலாதி தேவனை அல்லாமலே நினைத்த அன்புடன் பணிந்தொன்றி செய்யும் புகழ்ந்திடவே ஏத்தியே ஏகமனமாக நாடி யாடு பாம்பே. ஜோதிமயமான பரிசுத்த வஸ்துவை தொழுதழுதாரி தொந்தோமெனவே. கொஞ்சம் வேகமாக எழுதிக்கிறேங்க. என்னை விட நீங்கள் நல்லா தெளிமையாக உங்களுக்கு அர்த்தம் கண்டுபிடிச்சி பேசுவீங்க. இருந்தாலும் ஒரு லேசாக ஏதோ சொல்லணுங்கிறதுக்காக என்னுடைய மனசில் உள்ளதை சொல்கிறேன். கொஞ்சம் வேகமாக எழுதுங்க. ஏன்னா இதெல்லாம் காண கிடைக்காத நூல்கள். பூரா பிச்சு அக்கக்கா தனித்தனியாக வந்த பக்கங்களை எழுதி நான் தர்றேன். கொஞ்சம் வேகமாக எழுதுங்க.
அதுக்கடுத்து நீதி தவறா வழியில் நின்று நிலையாய் நினைந்து நினைந்து உருகி யாடு பாம்பே. எந்த நிலையிலும், அதாவது ஹரிச்சந்திரன் மாதிரி நம்ம வாழ முடியாது. ஸோ இவர் என்ன சொல்கிறாரு? நீதி தவறா வழி நின்று நிலையாய் நினைந்து நினைந்து உருகி யாடு பாம்பே. எந்த நிலையிலும் நம்ம சுயநலத்துக்காக தர்மத்தை மாற்றி நம்ம செயல்படக்கூடாது அப்படிங்கிறாரு. அருவாய் உருவாய் அருவாய் அருவாயு முருகாவாயு பக்தியுமாய் அந்தமாய் ஒளியுமாயும் திருவாயும் குருவாயும் சீவனாயும் செறிந்த வஸ்துவை போற்றியாடும் பாம்பே. சுட்டி காட்ட வண்ணாத பால் சூனியன் சூட்சமதிலறிந்து தோஷமறவே எட்டி பிடித்தோமென்ற ஆனந்த பாம்பே எடுத்து விரித்து நின்றாடு பாம்பே. அதாவது சிவனை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சந்தோஷத்தில் நம்ம சந்தோஷமாக சிவனுடைய அருளை பிடிச்சிக்கிட்டோம்னு ஆடு பாம்பே அப்படிங்கிறாரு. இந்த ஆடு பாம்பே பாம்பே பாம்பேங்கிறது என்ன பாம்புன்னு தெரியுமா? கடைசியாக எல்லாரும் நல்ல பாம்பு, அந்த பாம்பு இந்த பாம்புறாங்க. அந்த பாம்புலாம் இல்லை. கடைசியாக இந்த பாட்டு முடிவில் சொல்கிறேன். எவ்வுயிரும் மெவ்வுயிரும் மீண்டும் புறம்பாய் இருந்து விளையாட்டெய்தியும் பின்னர் அவ்வுயிரும் மவ்வுயிருமாகி நின்ற ஆனந்த வெள்ளங் கண்டாடு பாம்பே.
அப்படின்னு ஃபஸ்ட்டு ஆடு பாம்பேன்னு எழுதியிருக்காரு. இதில் பாம்பே பாம்பேன்னு அவர் என்ன பாம்பு சொன்னார்னு உங்களுக்கு தெரியுதா? குண்டலினி சக்தி குடியிருக்கும் இடம். அது என்ன இடம்? பாம்பாட்டி பாம்பாட்டி பாப்பாட்டின்னாங்கல்ல, அந்த பாம்பு என்ன பாம்பு? நம்ம உடம்பில் உள்ள, நல்லா கவனமாக கேளுங்க, நம்ம உடம்பில் எருவிடுவாய், ஏற்கனவே சொல்லியிருக்கேன், எருவிடுவாய் 2 விரல் மேலே, கருவிடுவாய் 2 விரல் கீழே, உருவிடும் ஜோதி உள்ளகல்தான்னு ஏற்கனவே நான் காமிச்சிருக்கேன் 2 வீடியோக்கு முன்னாடி. அப்போ நம்மளுடைய எது மூலாதாரம், அந்த மூலாதாரத்தில் பாம்பு அப்படின்னு அதை பிடிச்சி திருகி ஆட்டி கீட்டி குண்டலி சக்தியை கிளப்பியிருக்கார். ஸோ குண்டலி சக்தியை கிளப்புறதுக்கு பாம்பாட்டி சித்தர் சொன்ன ரகசியம். அப்போ எந்த அளவுக்கு நம்மளுடைய சித்தர்கள் சொல்லியிருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிறங்க. அடுத்த ஸ்டெப்பு அடுத்த இதில் வீடியோவில் காமிக்கிறேன். நன்றி, வணக்கம்.